எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம enjoy with yoga and vlog சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு அற்புதமான முத்திரை பார்க்க போகிறோம். என்ன முத்திரை அப்படின்னா சிவலிங்க முத்திரை. இந்த சிவராத்திரி ஸ்பெஷல் இது. ஆமாம், சிவராத்திரிக்காக அற்புதமான ஒரு முத்திரையை நம்ம குருஜி நமக்காக கொடுத்துருக்காங்க. இந்த முத்திரையோட பெனிஃபிட்ஸ்லாம் முதல்ல பார்த்துடலாம். முத்ரா வந்து எதுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுது? முதல்ல வந்து உங்களுக்கு ஆல்ரெடி நாங்கள் வந்து முத்ரா பற்றி வீடியோவே நிறைய போட்டிருக்கோம். ஸோ முத்திரைகள் எப்பவுமே நம்ம கைகளை பயன்படுத்தி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு என்ன சொல்லலாம், அருமருந்துன்னே சொல்லலாம். சரியா? இப்போ நம்ம இந்த வட்டம் நம்ம குருஜி நம்ம கொடுத்தது வந்து தாந்திரீக முத்திரை. ஓகேங்களா? ஸோ தாந்திரீக முத்திரை எப்போவுமே எவ்வளோ நேரம் பண்ணுவோம்னா 7 மினிட்ஸ் பண்ணால் போதுமானது. ஒரு நாளைக்கு ஒரு வேளை பண்ணால் போதும். பட் இந்த முத்திரையோட பெனிஃபிட்டை கேட்டதுக்கு அப்புறமா உங்களோட இஷ்யூஸ்க்கு ஏத்தாப்புல இப்போ வந்து இந்த முதிரை எதுக்கெல்லாம் ஹெல்ப் ஆகுதுன்னு முதல்ல நான் சொல்லிடுறேன். இந்த முதிரை பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல சிவராத்திரியில சிவனோட அருளை பெறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. ஆமாம், அது மாதிரி பிரபஞ்சத்துல எனர்ஜியை ரிசீவ் பண்றதுக்கும் இந்த முதிரை வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. அதுக்கப்புறமா நம்ம உடம்புல உள்ள 7 சக்கரங்களையும் நல்லா ஆக்டிவேட் பண்றதுக்கு, அதே மாதிரி சக்கராஸை அலைன் பண்றதுக்கு அந்த முதிரை ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. நம்ம ஸ்பைன்ல ஏதாச்சும் பிரச்சனை இருக்கு, L4 பிரச்சனை இருக்கு, L5 பிரச்சனை இருக்கு, S1 பிரச்சனை இருக்கு, இல்லை நெக்கில் பிரச்சனை இருக்கு, இந்த மாதிரி என்ன பிரச்சனையா இருந்தாலும் பரவாயில்ல, ஸ்பைன் ரிலேட்டடான என்ன பிரச்சனையா இருந்தாலும் அதை சரி பண்றதுக்கும் இந்த முதிரை ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. அதே மாதிரி ஜாயின்ஸ்ல பெயின் இருக்கு, இப்போ எந்த ஜாயிண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, wrist joint, ankle wrist joint, ankle joint, அது மாதிரி ஃபிங்கர்ஸில் ஜாயின்ஸில் பிரச்சனை இருக்குது, நெக்கில் பெயின் இருக்குது, இந்த மாதிரி ஜாயின்ஸில் எந்த ஜாயின்ஸில் பிரச்சனை இருந்தாலும் இந்த முதிரை வந்து அற்புதமாக ஹெல்ப் பண்ணுது. ஓகேங்களா? அதே மாதிரி நம்ம உடம்புல உள்ள சூடை, அதாவது நம்ம உடம்புக்கு தேவையான அந்த சூடு, அதை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இந்த பிரச்சனையை வந்து இந்த முத்ரா வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. அதே மாதிரி உடம்பு வந்து ட்ரையாக இருக்குது, நீங்கள் நிறைய நேரம் பார்த்துருப்போம், நம்ம ஸ்கின் வந்து ரொம்ப ட்ரையாக இருக்கும். அந்த ட்ரைனஸ் அதிகமாக இருந்தால் தான் என்ன நடக்கும்னா ஜாயின்ஸ்லலாம் பெயின் வரும். அது குறையிறதுக்கும் இந்த முதிரை வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. ஸோ ஒரே முதிரை பார்த்தீங்கன்னா ஸ்பிரிச்சுவலாகவும் என்லைட் ஆகிறதுக்கு, நம்ம சக்கராசையும் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு, அதே மாதிரி நம்ம போன்ஸையும் ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு, இந்த மாதிரி நிறைய விதத்தில் ஹெல்ப் ஆகிற அற்புதமான முதிரை தான் இந்த சிவலிங்க முத்திரை. இப்போ சிவலிங்க முத்திரை எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஓகே, இப்போ ரெண்டு கையும் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. முதல்ல சுண்டு விரல் மடிங்க, மோதிர விரலை மடிச்சுக்கோங்க. சுண்டு விரலையும் மோதிர விரலையும் மடிச்சிருக்கேன் நான். சரியா? Little finger and ring finger just fold together like this. Okay, and join both. First join little finger, then ring finger. After joining that நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா ரெண்டு விரலையும் மடித்து லிஃப்ட் பண்ணியிருக்கோம். Okay, fold your both little finger and middle finger and lift it up. Lift பண்ணதுக்கு அப்புறம் join your middle finger and index finger together, then thumb together.
சி, இப்போது என்ன ஆயிருக்குன்னா just index and middle finger வந்து, சாரி, இண்டெக்ஸ் ஃபிங்கரும் மிடில் ஃபிங்கரும் ஜாயிண்ட் ஆயிருக்கு, தம்பும் கையோடு ஜாயிண்ட் ஆயிடுச்சு. அதில் என்ன பண்ணியிருக்கோம்னா லிட்டில் ஃபிங்கரும் ரிங் ஃபிங்கரும் மட்டும் லிஃப்ட் பண்ணியிருக்கோம். லிட்டில் ஃபிங்கரும் ரிங் ஃபிங்கரும் மட்டும் லிஃப்ட் பண்ணியிருக்கோம். நல்லா பாருங்கள், லிட்டில் ஃபிங்கரும் ரிங் ஃபிங்கரும் டச் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா மற்ற எல்லா விரலும் டச் பண்ணியிருக்கேன். பட் வந்து லிட்டில் ஃபிங்கரும் ரிங் ஃபிங்கரும் அப்வர்ட் பொசிஷனில் இருக்குது. இதுக்கு பேர் சிவலிங்க முதிரை. பார்த்தீங்கன்னா இது கீழே உள்ளது ஆவுடை, சிவனில் ஆவுடை கீழே உள்ளது, மேலே உள்ளது லிங்கம். சரியா? ஸோ இதுக்கு பேர் சிவலிங்க முத்திரை. இந்த முத்திரையை நெஞ்சுக்கு நேராக இந்த மாதிரி வச்சுக்கணும். சிவலிங்க முதிரை வந்து நம்மளோட அநாதக சக்கரத்தை ஆக்டிவேட் பண்ணுது. சரியா? ஸோ நெஞ்சு சளி இருக்கிறவங்க, அடிக்கடி நெஞ்சு சளி பிடிச்சிட்டே இருக்குது அப்படிங்கிறவங்களும் இந்த முதிரையை தாராளமாக பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி ஸ்டமக் ரிலேட்டடாக எந்த பிரச்சனை இருந்தாலும் இந்த முதிரையை பண்ணலாம். ரைட்? இப்போது இந்த முதிரை நம்ம இந்த சிவராத்திரி ஸ்பெஷலாக சிவனோட அருளை பெறதுக்காக பண்ண போகிறோம். நெஞ்சுக்கு நேராக கை வச்சுட்டு கண்ணை மூடி ரிலாக்ஸாக சிவனை நினச்சி இந்த முதிரையை பண்ணுங்க. சரிங்களா? லாஸ்ட் டைம் வந்து நம்ம சிவராத்திரிக்கு வந்து என்ன பண்ணியிருக்கோம்னா, இந்த பஞ்சாட்சர மந்திரம் இருக்கு இல்லையா, ஓம் நம சிவாயங்கிற மந்திரத்தை வந்து அதை வந்து திருமூலர் சொன்னபடி நம்ம வந்து ஒரு ஜெபிச்சு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த லிங்கையும் நான் அதில் ஷேர் பண்ணுறேன், அதையும் சேர்த்து பாருங்கள். கட்டாயமாக சிவராத்திரியில் சிவனோட அருளை பெறணும்னு நாங்கள் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம். எங்களோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.